ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று எபிசோடில் பார்த்தீங்க அப்படின்னா விஜய்சேதுபதி அவர் வந்து முத்துக்குமரனை போட்டு பொழந்த தருணத்தை தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நம் என்னென்ன நினச்சிருந்தோமோ எல்லாமே கேட்டால் தான் சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து ரொம்பவுமே ஹார்ஷாக தான் பேசிகிட்டு இருந்தார். முத்துக்குமரன் வந்து ஸ்ட்ராட்டஜி போடுறது எல்லாமே ஓகே, பட் இருந்தாலும் உங்களுக்குன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுக்குவீங்க, மற்றவங்களுக்கு வந்து அதை வந்து வரும்போது வந்து அன்ஃபேர்னு சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாகவே சொல்லிட்டாரு. முத்துவும் அதை கொஞ்சம் ரியலைஸ் பண்ண ஆரம்பித்தார். எதனால் இப்படி பழைய முத்துக்குமரனை இந்த வாரம் வந்து நான் பார்க்கல, எதனால் ஒரு பதட்டத்தினால அப்படி பண்ணீங்களா, என்ன ஆச்சு அப்படிங்கிறதான் அவரோட கேள்வியாகவே இருந்துச்சு. கடைசி வரைக்குமே அவர் வந்து இல்லை அதுக்கப்புறம் புரியல அப்படின்னு சொன்னார். இந்த புரியலங்கிற வார்த்தையை வந்து பதிமூணு பன்னெண்டு வாரம் ஆச்சு, நான் கேட்டதே இல்லை, இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் கேட்குறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ இதெல்லாமே ரொம்பவுமே போ போல்டாக தான் பேசினார்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக சொன்னால் தான் முத்துக்குமரனுக்கு வந்து கரெக்டாக புரியும். ஓகே, நம்ம இந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்கோம், அது வந்து நம்ம இனிமேல் சரி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு இந்நேரம் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜய்சேதுபதி அவர்கள் போனதுக்கப்புறமேலுமே பேசியிருப்பார், டேய் எல்லாருமே தான்டா அலைன்ஸ் வச்சிங்க, கடைசியில் டார்கெட் ஃபுல்லாக முத்துக்குமரனை வச்சு முடிச்சிட்டிங்களாடா அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பார். அது என்னமோ கரெக்டு தான். ஏன்னா அவன் தேவைக்கு தான் வந்து அலைன்ஸில் ஒத்துக்கிட்டு வந்தாங்க. இல்லை இல்லை வேணாம் அப்படின்னா அப்பயே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக சொல்லியிருக்கலாம். ஜஸ்ட்டு நான் ஐடியா தான் கொடுக்குறேன், உங்களோட விருப்பம் அப்படின்னு தான் சொல்லிட்டு சொல்லுவார் எது எடுத்தாலுமே. அவங்க வந்து சரி ஓகே இதுவும் பெட்டராக தான் இருக்குது அப்படின்ட்டு தான் வந்தாங்க. ஆனால் கடைசியில் மஞ்சரியும் பவித்ரா எல்லாருமே சேர்ந்து என்ன சொல்லிட்டாங்க, முத்துக்குமரன் தான் எல்லாத்துக்கும் காரணம், அவர் ஜெயிக்கிறதுக்காக தான் விளாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு போட்டு கொடுத்துறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அது ரொம்பவுமே அன்ஃபேராக போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் முத்துக்குமரன் வந்து ஒரு கேமில் அந்த ட்ரம் டாஸ்கில் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா, ஒரு ஃபோட்டோ வந்து திருப்பி எடுத்து ஒட்டி வச்சுருப்பாங்க. அது வந்து மேக்ஸிமம் லைவில் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவார்னு நினச்சிருந்தோம், அதே மாதிரியே டிஸ்கஸ் பண்ணாங்க. அது பவித்ரா சொல்லும்போது முத்துக்குமரன் ஹோல்டு சொன்னதுக்கப்புறம் நான் பிடுங்கி இழுத்ததாக சொன்னார், அதனால தான் நான் திருப்பி எடுத்து ஒட்டிக்க சொன்னேன் அப்படிம்பாரு. ஆக்சுவலாக யாரும்மா சொன்னது உங்களுக்கு, முத்துக்குமரன் தான் பிக் பாஸா இல்லை என்ன, இல்லை அவர் தான் ரெஃப்ரியா அப்படின்னு சொல்லியிருப்பார். அது சொன்ன உடனே முத்துக்குமரன் ஃபேஸே ரொம்ப ஆடிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக நம்ம பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரே ரியலைஸ் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அது என் மேலே தான் சார் தப்பு, நான் தான் வந்து அன்ஃபேராக புரிஞ்சுக்கிட்டேன், ஸோ அது என் மேலே தான் மிஸ்டேக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமேலு யார் யாருக்கெல்லாம் அந்த மேட்ரு தெரியும்னு கேட்கும்போது சௌந்தர்யா, அப்புறம் அவங்க ரயான், அதுக்கப்புறமேலு ரயான் கேப்பில் பாயிண்ட்டு ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேப்பில் இருந்துச்சு. சார் இது எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்துச்சுன்னா அப்பயே ஸ்ட்ரைட்டாக சொல்லியிருப்பேன் அப்படி இப்படின்ட்டு சொல்லியிருந்தார். எப்பா நீ பேசுனதெல்லாம் போதும் அப்படின்னு நிப்பாட்றா அப்படின்னு சொல்லிட்டு விஜய்சேதுபதி அதை பற்றி எதுவுமே கேர் பண்ணிக்கவே இல்லை. சரி, முத்து Roast பண்ண விதம் வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு இது முத்துக்கு ஒரு பாடம் தான் சொல்லுவேன்.